பொண்ணு முத்தை இழப்பனா ஆகாதேவி பெற்ற மவன் அருளில் இழப்பனா உனக்கு வடக்கு கோட்டை வாசலில ஏ காட மாட கருவடு மாடு அண்ணன் மாடே கினி மாடே வாராரே முப்பிலி மாடு ஏ மாயாண்டி சுடலையோடு இவன் 1008 மாடனுக்கு ஏ அதிகாரி இழப்பனா பூமாதேவி பெற்ற மவன் பொண்ணு முத்தை இழப்பனா ஏ ஆகாதேவி பெற்ற பிள்ளை இவன் அருள உள்ள இருளப்பனா காவல்கார கற்பனுமா தாயான பேச்சியவா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியவா வாராளே பேச்சியவா அவ சேல பிள்ளை கையில் எடுப்பா சேர்த்து முத்தம் கொடுப்பாளா சொலவு பிள்ளை கையில் எடுப்பா ஏ சொகுசு முத்தம் கொடுப்பாளா என் தாயான பேச்சியோடு பூமாதேவி பெத்த மவன் பொண்ணு முத்த இழப்பனா உனக்கு உச்சியில உள்ளாவா ஏ உல்லாச காலடமா தாங்க கஜ சல்லடமா ஏ கையருவா வல்லையம்மா உனக்கு அடுக்குத்தடி இடுக்குத்தடி ஓ அழகுக்கு ஒரு முந்தந்தடி பொல்லாத இருளப்பேன் இருளோடு பிறந்தவர்தான் இருளப்ப சாமி ஐயா.
ஐயா பொண்ணு முத்து இருளப்பனா ஆகாதேவி பெற்ற மகன் அருள உள்ள இருளப்பனா வடக்கு கோட்டை வாசலில மாட கூத்து மாடு நல்ல மாடு முப்புளி மாடு ஆதாத முப்புளி மாடு மாயாண்டி சுடலையுமா 1008 மாடனுக்கு அருளாது இல்லப்பனா இந்த பூமாதேவி பெற்ற மகன் ஐயா பொண்ணு முத்து இருளப்பனா ஐயா ஆகாதேவி பெற்ற பிள்ளை ஆயா அருள் உள்ள இருளப்பனா காவல்கார கருப்பனுமா தாயான பேச்சியம்மா கட்ட பேச்சு நட்ட பேச்சு காட்டுவான பேச்சியம்மா வாராளே பேச்சியம்மா சொலகு பிள்ளை கையில எடுப்பா சேர்த்து முத்தம் கொடுப்பாளே சொலகு பிள்ளை கையில எடுப்பா சொகுசு முத்தம் கொடுப்பாளே தாயான பேச்சியோடு இந்த பூமாதேவி பெற்ற மகன் பொண்ணு முத்து இருளப்பனா உச்சியில குள்ளாவா உல்லாச கால்நடையா பாங்கு கச்ச சல்லடமா கையருவா வல்லையம்மா அடுக்கு தடி இடுக்கு தடி ஐயா அழகுக்கு ஒரு வந்தடி பொல்லாத இருளப்ப பெருமகனா ஐயா இருளப்ப சுவாமி ஐயா வடக்கு கோட்டை வாசலில என்னுடைய பேரை சொன்னா ஐயா காகம் பறக்காது கருங்குருவி லாந்தாது சிட்டு பறக்காது சிறுகுருவி லாந்தாது இருளப்ப சுவாமிக்குத்தான் ஐயா எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா மாறி வைக்கும் கால்களுக்கு ஐயா மாதுளம்பூ சல்லடமா ஐயா தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசியாலே சல்லடமா சல்லடமா குள்ளாவா தாமரக்கா மணியழகா பட்டு கச்ச பவள
வடக்கு கோட்டை வாசலில உன்னுடைய பேரை சொன்னா காகம் பறக்காது ஏ கருங்குருவியில் ஆந்தாதி சிட்டு பறக்காது சிறுகுருவியில் ஆந்தாதி ஐயா இருளப்ப சாமிக்குத்தான் எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலாம் போ செல்லடமா மாறி வைக்கும் கால்களுக்கு மாதளம் போ செல்லடமா தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசியால செல்லடமா ஏ செல்லடமா அல்லாவா தாமரகா மணியழகா ஒட்டுக்கச்ச பவளக்கச்ச ஒட்டுக்கச்ச செல்லடமா உச்சியில உள்ளாவா காங்க கச்ச செல்லடமா கையருவா இல்லையம்மா ஏ ஒன்னு உன் பேரு இந்த ஊரு எல்லாம் உன் பேரு உலகமெல்லாம் உன் புகழா நாடியெல்லாம் உன் பேரு நகரமெல்லாம் உன் புகழா நம்பி வந்த பேர்களுக்கு நல்ல வரம் கொடுப்பாரா சொல்லி வரம் கொடுப்பார்.
ஒட்டு கச்ச சல்லடமா குள்ளாவா எல்லாம் உன் பேரு ஊரு எல்லாம் உன் பேரு ஐயா உலகமெல்லாம் உன் புகழா நாடு எல்லாம் உன் பேரு ஐயா நகரமெல்லாம் உன் புகழா நம்பி வந்த பேர்களுக்கு ஐயா நல்ல வரம் கொடுப்பாரா அல்லே வாரம் கொடுப்பா சோதிகளை வாய் திறந்து தாயான பேச்சா வாராளே பேச்சியம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியம்மா தாயும் நல்ல மகனுமாக விளையாடி வாராளே
சோதிகளை வைத்திருந்து தாயான பேச்சியவா வாராள பேச்சியவா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியவா தாயும் மகனுமாக விளையாடி வாராளே ஐயா ஆடுவாரம் பாடுவாரா
ஆடு வாரம் பாடு வாரா ஆதாலே ஓடுவாரே அழகு பூமாதேவி பெற்ற மக
ஆதாளி போடுவாரா தேவமாதேவி பெற்ற மவன் பொண்ணு முத்தை இருளப்பனா
பொண்ணு முத்து இருளப்பனா
தேவி பெற்ற மவன்
ஆகாதேவி வெச்ச மக
அருள் உள்ள இருளப்பனா
அருள் உள்ள இருளப்பனா அண்ண மாட அக்கினி மாட காத மாட கழுவாய் மாட
அண்ணா மாடே அக்கினி மாடே காட மாடே கதவாளி மாடே தர்க்க மாடே தளவாய் மாடே மாயாண்டி சுடலையோடு காவல்கார கருப்பனுமா ஏ எல்லாத்துக்கும் அதிகாரி ஏ ஒண்டிக்கள்ளே இருளப்பனே ஏ ஒளி முத்து பலவே
தர்க்க மாட தளவாய் மாட மாயாண்டி சுடலையோடு அந்த காவல்கார கருப்பனுமா எல்லாத்திற்கும் அதிகாரி ஐயா ஒண்டி கள்ள இருளப்பனா ஒளி முத்து பலவேசம் உச்சையில குள்ளாவா உல்லாச கால்நடையா காங்கு கச்ச சல்லடமா கையருவா வல்லையம்மா 7 மணி வல்லையம்மா இடையிலூரு சல்லடமா சல்லடமா குள்ளாவா தாமரகா மணி அழகா பட்டி கச்ச பவள கச்ச ஐயா ஒட்டி கச்ச சல்லடமா இருளப்ப சுவாமிக்குத்தான்
உச்சியில குல்லாவா ஏ உல்லாச கால்நடையா அங்க கஜ செல்லடமா ஐயாருவா வல்லையம்மா 7 மணி வல்லையம்மா டையலூர் செல்லடமா செல்லடமா குல்லா தாமரகா மணி அழகா பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச செல்லடமா ஏ இருளப்ப சாமிக்குத்தான் முன்புறது சங்கலில மோகினி ஆச்சாரமா பின்புறத்து சங்கலில பிரம்மனோட ஆச்சாரமா வலதுபுற சங்கலில பைரவசாமி அச்சாரமா இடதுபுற சங்கலில யாமனோட அச்சாரமா அச்சாரமா உச்சாரமா ஆண்டவன் இருளப்பனே வாராரே வாராரே வடக்கருந்து வாராரே போடுங்கம்மா ஒரு குலவே பொன்னான மணி கொலவே சாமமான சாமம் போல சரிசாம வேளையில ஏமசாம வேளையில இலகுலங்கா சாமம் போல நஞ்சு போட்டா நஞ்சு இருக்கும்.
சன்னதியில மோகினியா அச்சரமா பின்புறத்து சுங்கலில ஏமனோட அச்சரமா ஐயா வலதுபுற சுங்கலில வைரவசாமி அச்சரமா ஐயா இடதுபுற சுங்கலில ஏமனோட அச்சரமா அச்சரமா உச்சாரமா ஆண்டவன் இருளப்பனா வாராரே வாராரே வடக்கிருந்தே வாராரே போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணிக்கொலவ சாமநடு சாமம் போலே ஐயா சதிசாம வேலையில ஏமசாம வேலையில இலகுழுங்கா சாமம் போல ஐயா நஞ்சு போட்டா நெஞ்சு இருக்கும் ஐயா நடுசாம வேலையில வாராரே இருளப்பனும் பூமாதேவி வச்ச மகன் ஐயா பொண்ணு முத்து இருளப்பனா ஆகாதேவி பெற்ற புள்ள அருள் உள்ள இருளப்பனா ஆடுதாரே பாடுதாரே ஐயா ஆதாலே போடுதாரே ஓடுவாரா ஆடுவாரா ஐயா ஊழ சத்தம் போடுவாரா வடக்கு கோட்டை வாசலில ஆதாளி போட்ட தெய்வம் ஒளிமரவா நின்றவரே ஐயா ஒளி முத்து பலவேசம் காவல்கார கருப்பனோடு ஒண்டிக்கெல்லாம் இருளப்பனா வாராரே இருளப்பனோ பூமாதேவி வச்ச மகன் ஐயா பொண்ணு முத்து இருளப்பனா ஆகாதேவி பெற்ற பிள்ளை அருள் உள்ள இருளப்பனா இருளப்ப சுவாமியோடு காவல்கார கருப்ப சுவாமி அண்ணனோ.
ஏய் நடுசாம வேளையில வாராரே இருளப்பனா பூமாதேவி பெத்த மகன் பொண்ணு முத்தை இருளப்பனா ஆகாதேவி பெற்ற மகன் அருள் உள்ள இருளப்பனா ஆடுதாரே பாடுதாரே ஆதாரி போடுவாரா ஓடுவாரா ஆடுவாரா ஊழ சத்தம் போடுவாரா வடக்கு கோட்டை வாசலில ஆதாளி போட்ட தெய்வம் ஒளிமரவா நின்னவரே ஒளிமுத்து பலவேசம் காவல்கார கருப்பனோடு ஒண்டிக்கள்ளன் இருளப்பனா வாராரே இருளப்பன் பூமாதேவி பெற்றமவன் பொண்ணுமுத்து இருளப்பனா ஆகாதேவி பெற்றமவன் அருள் உள்ள இருளப்பனா இருளப்ப சாமியோடு காவல்கார கருப்பசுவாமி அண்ணனோடு தம்பியுமா.